Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் மீன் குழம்பு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். காலையிலே ஹஸ்பண்ட் மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதை நான் நல்லா கழுவிட்டு, மீன் கழுவும் போது எப்பயுமே நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கழுவுனா ரொம்ப அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். ஸோ உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பெரட்டல் மாதிரி நல்லா இப்படி கையாலே இது பண்ணி பெரட்டி கழுவும் போது அந்த செதில்களும் இதில் போயிடும். அதில் நமக்கு நல்லா கழுவுனதுக்கு பிறகு மஞ்சள் தூள், உப்புத்தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அப்போ மீன் குழம்புக்கு நல்லா மீன் நல்லா உப்பு மிளகாயெல்லாம் சார்ந்து இருக்கும் பொழுது மீன் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அடுத்தது மீன் குழம்பு வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. நான் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா அந்த மாதிரி வெட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே தக்காளி, நமக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, நான் 2 தக்காளி மாதிரி எடுத்துருக்கிறேன். அந்த 2 தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ என்னோடய கிச்சன் வந்து ரொம்ப சின்னது. இந்த கேஸ் ஸ்டவ் வச்சுருக்க இடமும் பக்கத்தில் உப்பு சாடி வச்சுருக்கிற இடமும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று வச்சுருப்பேன். கார்னரில் நான் வந்து இந்த ஃப்ரூட்ஸுக்கு ஒரு சின்ன கூடை மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். அவ்வளவுதான் என்னோடய கிச்சனோட இடம். அந்த பக்கம் சிங்க், இங்கிட்ட ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஷெல்ஃப் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நான் வீடியோஸ் வந்து சரியாக போட முடியாத மாதிரி இருக்கும். இப்போ அந்த தக்காளி வெங்காயத்தோட மசாலா தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள், கொஞ்சம் மிளகு கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கு பிறகு மீன் குழம்பு வந்து நம்ம எப்பயுமே மண் சட்டியில் வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மண் சட்டியில் நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி வைப்பேன். நல்லெண்ணெயோட மீன் குழம்பு வைக்கும்போது நல்லா இருக்கும். சில பேருக்கு நல்லெண்ணெய் வாசனை பிடிக்காதவங்க வந்து நல்லெண்ணெயை ஊற்றுனதுக்கு பிறகே கருவேப்பில் கொஞ்சம் போட்டுக்குங்க. கருவேப்பில் கொஞ்சம் போட்டோன்னே நல்லெண்ணெய் ஸ்மெல் வந்து இழுத்துரும். ஸோ அதோட கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கு பிறகு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயத்தை கூட நீங்கள் பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பில், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அல்லது வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்குவோம். தக்காளி வந்து நல்லா நிறைய போட்டு செஞ்சால் மீன் குழம்பு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு புளிப்பு சுவை கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தக்காளி நிறைய போட்டு செய்யலாம். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பில், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம அந்த மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி மசாலா அரைச்சும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாதாரணமாகவே எண்ணெயில் மிளகாய்த்தூள், மசாலா தூள், அது கூட உப்பு, நீங்கள் மிளகுத்தூள் விருப்பம்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னா மிளகுத்தூளும் இதில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கருகிராமல் வதக்கிட்டு அதில் வந்து நீங்கள் புளிக்கரைசல் ஊற்றியும் வேக வச்சுக்கலாம். ஆனால் நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இப்படி செய்யும் பொழுது மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதாவது நீங்கள் தக்காளியும் வெங்காயமும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதில் ஊற்றி செய்யும் பொழுது அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் நான் வந்து வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுருவோம். நல்லா அது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம அந்த மசாலா பேஸ்ட்டை இதில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வருது. இப்போ இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நான் மீனை வந்து நல்லா உப்பு மஞ்சள் கொஞ்சம் போட்டு அது கூட மிளகாய் தூளும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு அதில் தேவையான அளவு மீனை குழம்புல போட்டுட்டு நம்ம அந்த மீனையும் எடுத்து பொரிச்சிக்க கூட நம்ம செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்குவோம். மீனை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சிலர் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, சிலர் க்ளீன் பண்ணாமலும் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அது என்ன மெத்தட்னு எனக்கு தெரியலை. நான் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். மீன் சமைக்கிற அன்னைக்கே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அடுத்த நாள் வந்து மீன் எடுப்பேன். ஆனால் சிலர் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுட்டு சமைக்கிற அன்னைக்கே எடுத்து கூழ் போக விட்டுட்டு க்ளீன் பண்ணினா தான் நல்லோன்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மசாலா நான் அரைச்சி வச்சுருக்கதை வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு, அதில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். இதில் நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் தேவைன்னா போட்டுக்கலாம். மசாலா தூளும் போட்டுக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போட்டுக்குங்க. இப்போ போட்டுட்டு உப்பும் போட்டுக்குங்க. நான் புளிக்கரைசல் கொஞ்சமும் ஊற்றிக்குங்க. புளிக்கரைசல் வந்து நல்லா புளி தூக்கலாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ அதையும் நம்ம போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இதை மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். விருப்பம்னா நீங்கள் தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி வச்சா இந்த மீன் வந்து வவ்வால் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மீனுக்கு தேங்காய் பால் ஊற்றி வச்சா நல்லா இருக்கும். சாதாரணமாக தேங்காய் பால் இல்லாமலும் கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் தேங்காய் பால் போடும் பொழுது அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு மூடி போட்டு கொதிக்க வைங்க. நான் மூடி போட்டது நேரத்தில் வீடியோ எடுக்கலைன்னு நினைக்கிறேன். மூடி போட்டு நல்லா இதை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்குவோம். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம மீனை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் குழம்பு எப்பயுமே இந்த மசாலா தூள் மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். பச்சை வாசனையோடயே நம்ம மீனை போட்டுட்டோம்னா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் துண்டு ஒரு ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்குவோம். மீன் துண்டுகளை ஆட் பண்ணதுக்கு பிறகு நல்லா ஒரு 10 நிமிஷம் மாதிரி கொதி வந்ததுக்கு பிறகு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மண் சட்டியிலே இருக்க மாதிரி மூடி வச்சிங்கன்னா மீன் குழம்பு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்பயுமே மீன் குழம்பு முதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் நம்ம எடுத்து சாப்பிடும் பொழுது நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சிலர் வந்து மீனை வாங்கிட்டு வந்து நைட்டே குழம்பு செஞ்சு வச்சுருவாங்க. சண்டே அடுத்த நாள் மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அப்படி கூட அதை செஞ்சு வச்சுக்கலாம். இல்லாட்டி ஏர்லி மார்னிங்கே காலையிலே நீங்கள் மீன் வாங்கியிருந்தீங்கன்னா செஞ்சுட்டு லஞ்சுக்கு நீங்கள் எடுத்தால் கூட அந்த மீன் பழைய கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் பழசாக பழசாகத்தான் இந்த மீன் குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷங்கள் மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிரும். இதில் உள்ள உப்பு மிளகாய் தூளெல்லாம் சேர்ந்து மீன் குழம்பு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க, பத்தாட்டி உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னா இதில் வந்து நீங்கள் மிளகுத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துடாதீங்க, ஏன்னா பச்சை வாசனையாக இருக்கும். அந்த நம்ம மீனில் வந்து மிளகாவை போட்டு பிரட்டி வைக்கும்போது 10 நிமிஷத்தில் மிளகாய்த்தூள் வந்து மீனோடு சேரும் பொழுது குழம்புல 10 நிமிஷங்கள் போட்டு வைக்கும் பொழுது அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மீன் குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்பு வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது புட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம், இட்லி, தோசை அதுக்கெல்லாம் வந்து நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் குழம்பு ரெசிபி எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.